உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.
திராவிட மாடல் ஸ்டாலின் அண்ணாச்சி, திராவிட மாடல் ஸ்டாலின் அண்ணாச்சி, அக்கறை விழுக்காடு என்னாச்சு? அண்ணாச்சி, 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 திராவிட மாடல் ஸ்டாலின் அண்ணாச்சி, திராவிட மாடல் ஸ்டாலின் அண்ணாச்சி, திராவிட மாடல் அண்ணாச்சி, திராவிட மாடல் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மக்கள் மன்றத்தில் வாக்கு கொடுத்தது, மக்கள் மன்றத்தில் வாக்கு கொடுத்தது, மறந்து போனதே மறந்து. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை, வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை, வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை, வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை
வன்னியர் இடஒதுக்கீட்டை அமல்படுத்து, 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 அமல்படுத்து. மூட்டை தூக்குவது நாங்க தான், ரோட்டை போடுவது நாங்க தான், மூட்டை தூக்குவது நாங்க தான், ரோட்டை போடுவது நாங்க தான், கல்லு உடைப்பது நாங்க தான், கட்டிட வேலை பார்ப்பதும் நாங்களா, நாங்களா, செக்யூரிட்டி வேலை பார்ப்பதும் நாங்களா, நாங்களா. ஊரு விட்டு ஊரு போய், ஊரு விட்டு ஊரு போய், பிழைப்பை தேடி அலைகிறோம், பிழைப்பை தேடி அலைகிறோம். போராட்டம், போராட்டம், இது போராட்டம். ஓயாது, ஓயாது, ஓயாது.
வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்து நடத்தும் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை வரி வலியுறுத்தி, தமிழக அரசை வலியுறுத்தி நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்களோடு கலந்து தலைவர் உள்ளிட்ட மாவட்ட பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர் அனைவருக்கும் வணக்கத்தை கூறி, மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த இடஒதுக்கீடு போராட்டத்தினுடைய நாற்பது ஆண்டுகால போராட்டம் இதுவரை எந்த செவியும் சாய்க்காமல் தமிழக அரசு காலம் தாழ்த்தியுள்ளது. ஆகவே உச்சநீதிமன்ற அடிப்படையின் அடிப்படையில் அந்த டேட்டா டேட்டாவை உடனடியாக பெற்று வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீட்டை பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீட்டை பெற்றுத் தருமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் தமிழ் டாட் காம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.